ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Bihar, Haryana உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்ற இடைத்தேர்தல்களில் இரண்டு மத்திய அமைச்சர்கள் உட்பட ஒன்பது பாஜக மற்றும் இரண்டு கூட்டணி கட்சி உறுப்பினர்கள் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டதன் மூலம் ராஜ்யசபாவில் தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மையை பெற்றுள்ளது. காங்கிரசுக்கு ராஜ்யசபாவில் ஒரு உறுப்பினர் அதிகரித்துள்ளார். பல்வேறு முக்கியமான மசோதாக்கள் குளிர்கால கூட்டத்தொடரில் அறிமுகப்படுத்தப்பட உள்ள நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி ராஜ்யசபாவில் நூற்றி பன்னிரண்டு உறுப்பினர்களுடன் பெரும்பான்மையை பெற்றுள்ளது. இது தவிர இக்கூட்டணிக்கு ஆறு நியமன உறுப்பினர்கள் மற்றும் ஒரு சுயேட்சை உறுப்பினரின் ஆதரவு உள்ளது. தற்போது ராஜ்யசபா உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா தலைவர் உபேந்திர குஷ்வாஹா பீகார் மாநிலத்தில் கணிசமான மக்கள் தொகை கொண்ட குஷ்வாஹா சமூகத்தின் முக்கிய தலைவராக இவர் கருதப்படுகிறார். மத்திய அமைச்சர் ஜார்ஜ் குரியன் மத்திய பிரதேசத்தில் இருந்து ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். கடந்த காலத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பெரும்பான்மை தேவைப்பட்ட போது பிஜு ஜனதா தளம் மற்றும் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சிகளின் ஆதரவு மூலம் பாஜக ராஜ்யசபாவில் மசோதாக்களை நிறைவேற்றிக் கொண்டது. இப்போது இரண்டு கட்சிகளும் தங்களது ஆட்சியை இழந்துள்ளதால் பாஜகவிற்கு ராஜ்யசபாவில் பெரும்பான்மை பெறுவது அவசியமாக பார்க்கப்படுகிறது.